வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல தினசரி பார்த்தீங்கன்னா இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து பதிவிட்டுன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, TM automotive seating and system private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் 2 ஷிஃப்ட்டு மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 2 ஷிஃப்ட்டு மட்டும்தான் இந்த நிறுவனத்தில் ரன் ஆகுது அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 15,000 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது 14,500 சம்பளமாகும், 500 ரூபா அட்டண்டன்ஸ் போனஸாக நம்ம கைக்கு வரும் அப்படின்றதே கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தோன்னா 135 ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர், ஒரக்கடம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய புலிவாக்கம், அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புலிவாக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம், எப்படி இந்த வேலைக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம JK jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.